வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. ஒரு நாள் ஒரு பாசுரம். இன்று பெருமாள் திருமொழி. இப்பாசுரத்தில் திருக்கண்ணபுரத்து இறைவனை ராமபிரானாக கண்டு அவனை கோசலையார் அனுபவித்தது போல அனுபவிக்கின்றார் குலசேகர ஆழ்வார். பாடல்: மலையதனால் அணை கட்டி மதில் இலங்கை அழித்தவனே, அலைக்கடலை கடைந்து அமரர்க்கு அமுது அருளிச் செய்தவனே, கலைவளவர் தாம் வாழும் கணபுரத்து என் கருமணியே, சிலைவளவா சேவகனே சீராமா தாலேலோ. இந்த பாடலின் பொருள், மலைகளை கொண்டு திரு அணை கட்டி கடலை கடந்து சென்று அரண்கள் சூழ்ந்த இலங்கை நகரை அழித்தவனே, அலை எரிகின்ற கடலை கடைந்து தேவர்களுக்கு அமுதத்தை கொடுத்து அருளியவனே, கலைகளை கற்றுணர்ந்தோர் வாழ்கின்ற திருக்கண்ணபுரத்திலே எழுந்தருளியிருக்கின்ற என் கரிய மாணிக்கமே, வில்லாளனே, பெருவீரனே, ராமபிரானே, உன்னை தாளாட்டுகின்றேன் என்கிறார் குலசேகர ஆழ்வார்.